ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமத்தில் எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி ஃபுல்லாக எங்களுடைய வேலை என்னென்னு பார்க்க போகிறோம். காலையில் எந்திரிச்சோடனே கோழிங்களுக்கு தீனியும் தண்ணியும் வச்சுட்டு வரலாம். ஆடு மாடு இருந்ததுன்னா ஆடு மாடு வேலையில் காலையில் பிஸியாக இருப்போம். ஆனால் இப்போதைக்கு ஆடு மாடு இல்லாததுனால கோழி வேலை மட்டும்தான்.
இங்கேயே கட்டல,
கோழிங்களுக்கெல்லாம் இதில் தண்ணி கொண்டுட்டு வந்துடலாம். எல்லாத்துக்கும் தனித்தனியாக பிரித்து வைக்கணும்ல, ஃபஸ்ட்டு தண்ணி கொண்டு வந்துடுறேன். இது ரெண்டும் கொஞ்சம் டர்ட்டியாக இருக்குது, கழுவிட்டு வந்துடுறேன்.
வாத்து வெளியே ஓடி வந்துட போகுது.
இல்லை இல்லை, முதல்ல அரிசியும் தண்ணியும் வச்சுருவோம். அப்புறமா எல்லாரையும் வெளியே அமுச்சு விட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே வெளியே அமுச்சு விட்டுட்டு அப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஏ நவருங்கடா, உங்களுக்கு இறை இருக்குது. சும்மா திங்க சாப்பிடாது, இறைய தான் சாப்பிடும். சாத்திரணும், இல்லைன்னா பிங்கி வந்துடுவான். ஆ எப்போ உள்ள தெரியல இருக்குது
ஆ நேரத்தில் விடியற் காலம் இல்லை,
அவருடா. அவ்வளோதான், கோழிக்கு காலையில் தீனிலாம் வச்சு தண்ணி வச்சாச்சு. இனிமேல் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கோழியை வெளியே திறந்து விட்டுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்.
சமையல் வேலையை முடிச்சுட்டு பிங்கி கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்புறமா கட்டி போடலாம். ஏன்னா இவனை கட்டி போட்டால் தான் கோழிங்களை திறந்து விட முடியும். இல்லைனா பிங்கி கோழி வேட்டையாடிடுவான்.
எல்லாம் வெளியே வேற காத்து இருக்கிறாங்க. சும்மா தட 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 தடன்னு வர போகிறாங்க இப்போ. வாத்து பாருங்க, கடைசியாக வாத்து டொக் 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 டொக்னு வந்துக்கிட்டு இருக்கானுங்க. பழக் பழக்.
முட்டை வைக்கிற கோழி மட்டும் உள்ளே அப்புறமா திறந்து விட்டுக்கலாம்.
இது பாருங்கள், இந்த கோழி கொஞ்சம் திறந்து விட்ட உடனே பூனைக்கு வச்ச சாப்பாடு எல்லாம் வந்து சாப்பிட்ருவானுங்க.
அந்த முட்டை வைக்கிற கோழி முட்டை வச்சிருச்சு. இப்போ அந்த கோழியும் திறந்து விட்டுட்டு உள்ள கூண்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். ஏய், என்ன பார்த்தீங்களா?
பாரா,
இது பாருங்கள், கோழிங்கெல்லாம் எப்படி போட்டு வச்சுருக்கானுங்க பாருங்கள். இதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ண போகிறோம்.
ம் இதெல்லாம் கொஞ்சம் அழுக்காயிடுச்சு. இதெல்லாம் கழுவி வைக்கணும். நாளைக்கு தான் இது யூஸ் பண்ணுவோம். அதனால கழுவி
விளக்கு மாத்தில் புளியை விரட்டி பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், கோழியை விரட்டிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது வந்து முட்டை வைக்கிறதுக்காக வச்சது. இதில் இப்படி போட்டு வச்சிட்டோம்னா கோழி முட்டை வச்சுக்கோங்க.
கோழி பெட்டா?
ம் கோழி முட்டை வைக்கிற பெட்டு. கூட்டி எள்ளியாச்சு. இந்த தண்ணி எடுத்துட்டு வரேன், துளிச்சு விட.
கோழி ஏரியாலாம் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தோட்ட வேலையை பார்க்க போகலாம்.
இந்த வெயில் டைமில் மரத்தடியில் போய் படுக்காமல் க்ளீன் பண்ணி வச்ச உடனே உள்ளே வந்துட்டானுங்க பாருங்க. அழுக்காக இருக்கும்போது வரமாட்டானுங்க.
ஏ வெளியே வாங்க, இந்த நேரத்தில் உள்ளே போயிட்டீங்க. வா, ஓடி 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 வா வா வா. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, காலையில் டிஃபன்லாம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. போய் அந்த காட்டில் தோட்ட வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதை முடிச்சுட்டு வர போகிறோம். நாம் இப்போ அந்த காட்டுக்கு வந்துட்டோம். இங்கே தான் கொஞ்சம் வேலை இருக்குது, பொலக்குச்சி நடணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் கிளம்பணும் வீட்டுக்கு.
இது கொஞ்சோண்டு ஒரு இடத்துல.
இல்லை, அது அந்த குச்சி பிடிங்கி தான் பொலக்குச்சி நடணும்.
ஓ, எங்கே எங்கெல்லாம் சொட்டை இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்து.
அது பதியம் போட்டிருக்குப்பா. குச்சி நடும் போதே பதியம் போட்டுருவாங்க இப்படி.
ம்.
அப்புறம் இப்போ எங்கேயாச்சும் குச்சிலாம் செத்துருந்துச்சுன்னா இல்லை வாடி இருந்தா தலையாமல் இருந்ததுனாவோ அந்த குச்சி எடுத்துகிட்டு இந்த குச்சி நட்டு வைப்போம். அதிகமாக பொல இருக்காது, இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருக்கும்ல.
எந்த வயல்? இந்த வயலா?
ஆ, ஃபஸ்ட்டு இந்த வயல் ஒரு ஒரு வயலை தான் பார்க்க முடியும், தண்ணி பற்றாக்குறை.
இது இங்க ஏதாச்சும் மட மடுப்பு இருக்கு.
இது எதுக்கு இதில் தனியாக வந்துட்டே இருக்கு? சரிடா.
என்னடா என்ன புத்தகம் சரிக்கிறீங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ,
தொடக்கூடாது தொடக்கூடாது, வெயில் நிற்காத தங்கம். வயல நான் வயலுல மாமியா.
தண்ணி
ஆ வந்தது சும்மா அப்படி லீவா வந்து.
இது போய்கிட்டே இருக்கிறது. ஏமா இங்கே நடுவில் ஒன்று இல்லைல்ல?
ஓ
ஒரு ஓட்டம் விட்டு ஒரு ஓட்டம் தானே.
அம்மாவும் அக்காவும் பொலக்குச்சி நட்டுட்ருக்காங்க, நாமளும் நடலாம். அதிகமாக பொல இருக்காது, அதனால் நான் ஆளுக்கு நாலு கால் பார்த்துட்டு போகலாம். ஏன்னா குச்சிலாம் நல்லா தளைஞ்சிடுச்சுல்ல, அதனால் பொல இருந்தால் ஈஸியாக தெரிஞ்சிடும். வாங்க வீடியோ எடுத்துகிட்டே அப்படியே நீங்களும் பார்க்கலாம்.
வரும்போது ஒரு குச்சி எடுத்துட்டாங்க.
ஒரு குச்சா? எங்
தலப்பு மாற்றி ஊனியிருக்காங்க பாருங்க. குச்சி எடுத்துட்டு வேறு குச்சி வைக்கணும். தலப்பு மாற்றி ஊனியிருக்காங்க. தலையிறது பாருங்க, மேலே தலையாம கீழே தலையுது.
ஓ, மாற்றி ஊனியிருக்காங்க.
அதான் தலப்பு மாற்றி. ஆமாம்,
ஸோ நம்ம இப்போ இதை என்ன பண்ணுறோம்?
அதை பிடிங்கி போட்டுடணும்.
இதை பிடுங்கிடுறோம். இது பாருங்கள், பார்த்தா தெரியுதா? தலைகீழாக முளைச்சிருக்குது.
நிறைய தலப்பு மாற்றி இருக்கு.
இப்படி இருக்கணும், இப்படி இருக்க வேண்டியது இப்படி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? புதுசாக ஒன்று எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதை வைக்கிறோம்.
மண் அணைச்சி விட்ருங்க.
நல்லா அழுத்தி விடுவோம் மண்ணை. மண்ணை மண்ணை அழுத்தி விடுவோம். நேராக நேராக குச்சி. ம்
ம் அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த வயல் பூரா நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்குது. பண்ணி பார்க்கணும், பண்ணி பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும்.
எல்லா வயல்லையும் பொலக்குச்சி பார்த்து வச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணி பாயிட்டோம். தண்ணி பாய்ஞ்சதும் மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலாம். தண்ணி பாயிற கேப்பில் எந்த மரத்தில் இளநீ இருக்குன்னு பார்த்துட்டு இளநீ எடுத்து குடிக்கலாம்.
ஆ இளநீ குடிக்கிறீங்களா?
ஆ
ஏன்? ஏய் வாயில வாய வாயில கீழே பாப்போமா? இது தேங்காய், அது தேங்காய். இந்த மரமே இளநீ மாதிரி தெரில. போங்க அந்த மரத்துக்கு போ. ரொம்ப இளநியா இருக்கு. என்ன ஒன்றே ஒன்று மட்டும் மேலே இருக்குது மரத்தில். இல்லை ஒன்று மட்டும் விட்டுட்டேன். பார்த்துக்கோங்க. இது எனக்கு எட்டல, நீங்கள் தான். ம்
ம்
ஏங்க என் மூஞ்ச கூட ஜூமில் காமிக்கிறீங்க?
யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்த்து பயப்படணும்ல.
ம் ஏய் பாரா தொட்டு இருங்க இருங்க, அது இளநியான்னு பார்த்துட்டு பிடிங்களா? அதை
ஆ
இளநீ தான் நீங்கள் சூப்பராக வெட்டுவீங்களா? அப்புறம் என்ன நீங்கள் ஏங்க ஃபுல்லாக தான் செதுக்குவீங்களாங்க? ஒரு பக்கம் வெட்டினா போதாதா?
போதும், அந்த இடத்தையே நல்லா செதுக்குங்க. எதுக்கு எல்லாம்?
இந்த கல்லுலாம் எந்த எங்கே வாங்குனீங்க?
சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஏங்க ப்ரொஃபஷ்னலாக தான் இளநீ வெட்டுவீங்களா?
ம்
இப்போ குடிக்கிறதுக்கு சும்மா கொஞ்சோண்டு வெட்டினா போதுங்க.
இது பார்க்கலாம்.
கொடுவா கீழே பட்டுறக்கூடாது கல்ல.
ம், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
ம்
அவ்வளோதான், தோட்டத்தில் இன்றைக்கான வேலை முடிஞ்சுது. ஸோ வீட்டுக்கு போகலாம். போகிற வழியில் பெரியப்பா வீட்டில் நாட்டு கொத்தமல்லி தழை போட்டிருக்காங்க. அதையும் எடுத்துகிட்டு போய் கொத்தமல்லி சட்னி ஆடலாம். இன்றைக்கி தோட்ட வேலை மதியமே முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ அவங்கவுங்க வேலையை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னாலும் எடுத்துகிட்டு சாயந்தரமாக தோப்புக்கு தண்ணி எடுத்துகிட்டு தண்ணி பாய்ச்சலாம்.
ஒர்க்கா உங்கள் ஒர்க் ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாம், ஏன்?
இல்லை இல்லை கேட்டேன். இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இப்போ உட்காந்துட்டிங்களா?
ஆமாம்,
ஏன் இங்கே வந்து உட்காந்துட்டீங்க?
இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கு காத்தோட்டமா.
சரி, ஓகே ஓகே. நீங்கள் உங்கள் வேலையை முடிங்க, அதுக்குள்ளே லஞ்ச் ரெடி பண்ணிடுறேன், சாப்பிட்லாம்.
ஓகே.
இந்த புதினாலாம் பறிச்சுக்கிட்டு அந்த வேரெல்லாம் வச்சுருக்கிறேன், அப்புறமா எடுத்து வைக்கலாம்.
ம், நட்டு வச்சிடலாம்.
வாய்க்காலில் நட்டு வச்சோம்னா நல்லா அருமையாக அரு சூப்பராக தலையும்.
ம், சரி, ஓகே. அடுத்து இந்த கொத்தமல்லி தலையை க்ளீன் பண்ணணும்ல.
ம்
ஆ, வேறு அப்படி இது இது பண்ணாதம்மா.
ம்
இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு மட்டும் அது மாதிரி எடு.
ம்
மீதி வந்துட்டு அதை கத் கத்திரிக்கோலில் தான் கட் பண்ணணும். அப்படி இது பண்ணினா அந்த இடம் மோசமாயிரும்.
சரி, ஓகே.
பா வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சப்போட்டா மரத்துக்கடியில் வந்து படுத்து நல்லா இயற்கை காற்று வாங்குறதுங்கிறதே தனி சுகம். இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டே வாத்துங்களோட விளையாண்டுட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம வயலுக்கு ஒரு பத்து மயில் வந்துருச்சு. பாவம் மயில் மட்டும் வெயிலுக்கு எங்கே போவோம், அதான் அப்படியே ஜாலியாக அந்த பக்கம் வந்துருச்சு போல். ஆனால் நம்மளை பார்த்துட்டு ஏதோ கொடிய மிருகம் வருதுன்னு நினச்சி பயந்து ஓடிடுச்சு. தோப்புக்கெல்லாம் தண்ணி எடுத்து விட்டாச்சு, தண்ணி பாய்ச்சலாம். தோப்புலலாம் தென்னை மரம், மாமரம், சப்போட்டா, கொய்யா இந்த மாதிரி பழ மரங்கள் தான். அதனால் ட்ரிப்பில் விடுற தண்ணியெல்லாம் பத்தாது. ஸோ இப்படி தான் எடுத்து விட்டு பாத்தி கட்டி ஒவ்வொரு பாத்தியாக திருப்பி திருப்பி விட்டு கட்டணும்.
புதினா பறிச்சு பிடுங்கிட்டு வந்தோம்ல கண்ணு, புதினா பிடுங்கிட்டு வந்தோம்ல, அதை இப்போ இலையை பறிச்சுக்கிட்டு இப்போ ஊனி வைக்க போகலாம்.
ஆ
ஊனி வச்சோம்னா தலையும் நல்லா மறுபடியும் மறுபடியும் அதை எடுத்துக்கலாம். நல்லா சேராக இருக்கிற இடத்துல ஊனி வச்சோம்னா நல்லா வரும்.
நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போதே வயல் ஃபுல்லாகவே இப்படி தான், ட்ரிப்பெலாம் இருக்காது. வயல் ஃபுல்லாகவே ஒவ்வொரு பாத்தியாக திருப்பி விட்டு தான் தண்ணி கட்டணும். இப்போலாம் தான் ட்ரிப் போட்டதுனால வயல் ஃபுல்லாக ட்ரிப்பில் விட்டு தோப்புக்கெல்லாம் மட்டும் இப்படி எடுத்து விட்டு பாத்தி கட்டிடுவோம். தோப்புக்கெல்லாம் தண்ணி விட்டதுக்கப்புறம் கோழிங்கெல்லாம் அதில் இருக்க இறைய பொறுக்குறாங்க. வாத்துங்கெல்லாம் அந்த தண்ணிக்குள்ளேயே நீச்சல் அடிப்பாங்க. இங்கே பாருங்க, பக்கு பக்கு பக்குன்னு அழகாக நீந்திட்டு இருக்கானுங்க.
அவ்வளோதான், தோட்டத்தில் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனிமேல் டின்னர் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தான். வயல் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிகிற அன்றைக்கி நேரமாக செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்கிடலாம். இன்னும் வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஒரே மாதிரியே டெய்லி இருக்காது. ஆனாலும் எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் வயல் வேலை செஞ்சாவே அது ஒரு மன நிம்மதியை கொடுக்கும்.
போடா, அங்க போடா, செங்கிட்டு போ, அப்புறம் அண்ணாட்ட போ.
தூங்க போகிறதுக்கு முன்னாடி இவனுங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடுவானுங்க.
எப்படி ஒரே தலை தள்ளி விட்டு போறேன்.
கிராமத்து வாழ்க்கையில் தோட்டத்தில் இன்னைக்கான வேலைகள்லாம் என்னென்னு பார்த்தோம். மறுபடியும் வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.